எவராக இருந்தாலும் யுத்தம் செய்தலோ மக்களை கொள்ளுதலோ தவறாகும் என்பதனையே கிறிஸ்த்தவர்கள் கூற வேண்டுமே ஒழிய, வேதத்தின் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறதா என்பதனை கொண்டாடுவதன் மூலம் போலியான பூரிப்பினை கிறிஸ்த்தவர்கள் மத்தியில் ஏற்படுத்துவது அல்ல முக்கியம். மாறாக எல்லா இனத்தவரும் இரட்சிக்கப்பட வேண்டும் என ஜெபிப்பதே முக்கியமாகும். மேலும் வேதத்தின் பதிவுகளின் மூலம் இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் யுத்தங்களை நியாயப்படுத்த முடியாது, பலஸ்தீனர்களை ஒடுக்க முடியாது என்பதனையே கிறிஸ்த்தவர்கள் கூற வேண்டும். அனைவருக்காகவும் உலக சமாதானத்திற்காகவும் அனைவரின் இரட்சிப்பிற்காகவும் மெய்த்தெய்வம் இயேசுவிடம் மன்றாடுவோமாக. நன்றி இயேசு ராஜா. மெய்த்தெய்வம் இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி. ஒரே மெய்த்தெய்வமும் நம் கர்த்தரும் இரட்சகருமாகிய இறைவன் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி.